அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய சகலவிதமான நெருக்கடிகள், உள்ளத்திலே தோன்றக்கூடிய சகலவிதமான கவலைகள், ரிஸ்க் நெருக்கடி, உறவுகளிலே பிரச்சினைகள் போன்றவற்றை நீக்கி சுகமான ஒரு வாழ்க்கையை வாழ நீங்கள் விரும்புகின்றீர்களா? இதற்கு இஸ்லாம் கூறக்கூடிய சிறந்த எளிய முறை என்ன என்பதை பற்றி பார்க்கலாம். இந்த துன்யாவுடைய வாழ்க்கையில் பிரச்சினைகள், நெருக்கடிகள், கவலைகள் இல்லாத மனிதர்கள் யாருமே கிடையாது. எல்லோரும் அதிகமான பிரச்சினைகளில், அதிகமான கவலைகளில் தான், மேலும் வாழ்க்கை நெருக்கடிகளில், வறுமைகளில் சிக்கி தவித்துக் கொண்டு தான் இருக்கின்றார்கள். காலம் செல்ல செல்ல இந்த விடயங்களும் மோசமாகிக் கொண்டே தான் இருக்கின்றது. வாழ்க்கை நெருக்கடி நீங்குவதற்காக, சகலவிதமான கவலைகள் உள்ளத்திலிருந்து நீங்குவதற்காக, ரிஸ்க் விஸ்தீரமாவதற்காக வேண்டி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஆச்சரியமான அமலை சொல்லித் தந்திருக்கின்றார்கள். இந்த அமலை யார் வேண்டுமானாலும் எப்போது வேண்டுமானாலும் செய்ய முடியும். அப்படிப்பட்ட ஆச்சரியமான ஒரு அமல் இது. இப்னு மாஜா ஹதீஸ் கிரந்தத்தில் வரக்கூடிய ஒரு ஹதீஸ் இது. மூவாயிரத்தி எட்நூற்றி பத்தொன்பதாவது ரிவாயத்தாக இடம்பெற்றுள்ளது. அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், யார் இஸ்திக்ஃபாரை பற்றி பிடித்துக் கொள்கின்றாரோ, பாவ மன்னிப்பை யார் பற்றி பிடித்துக் கொள்கின்றாரோ, அல்லாஹு தாலா அவருக்கு மூன்று விதமான பாக்கியங்களை கொடுக்கின்றான் என்று கூறினார்கள். சுபஹானல்லாஹ், இஸ்திக்ஃபார் என்றால் என்ன? நாம் செய்த தவறுக்காக வேண்டி அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பை கேட்பது. இதற்கு பல வார்த்தைகளை இஸ்லாம் கற்றுத்தருகின்றது. அஸ்தோஃபிருல்லாஹ் என்று கூற முடியும், ரப்பிஹ்ஃபிர்லி என்று கூற முடியும், லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ் என்று கூற முடியும், லா இலாஹ இல்லா அந்த சுபுஹானக இன்னி குந்தும் மினல் ஸாலிமீன் என்ற வார்த்தைகள் எல்லாம் இஸ்திக்ஃபாருக்குள் அடங்கும். ஏதாவது ஒரு இஸ்திக்ஃபாரை நாங்கள் வழக்கமாக்கிக் கொள்ள வேண்டும். நபி அவர்கள் என்ன கூறினார்கள்? யார் இந்த இஸ்திக்ஃபாரை பற்றி பிடித்துக் கொள்கின்றாரோ, வாழ்க்கையில் தொடர்ச்சியாக செய்கின்றாரோ, அவருக்கு அல்லாஹ் மூன்று பாக்கியங்களை கொடுக்கின்றான். அந்த பாக்கியங்கள் என்னவென்றால், முதலாவது சகலவிதமான கவலைகளை விட்டு வெளியேறக்கூடிய பாதையை அல்லாஹ் காட்டுகின்றான் என்று நபி அவர்கள் கூறினார்கள். அதாவது சகலவிதமான கவலைகள், உள்ளத்தில் ஏற்படக்கூடிய கவலைகளாக இருக்கலாம் அல்லது வெளியால் ஏற்படும் கவலைகளாக இருக்கலாம், உறவுகள் மூலம் ஏற்படும் கவலையாக இருக்கலாம், பிள்ளைகள் மூலமாக, பெற்றோர்கள் மூலமாக, நண்பர்கள் மூலமாக, சமூகத்தார் மூலமாக ஏற்படக்கூடிய எப்படிப்பட்ட கவலையாக இருந்தாலும் சரி, அது சிறிய கவலையாக இருந்தாலும் சரி அல்லது பெரிய கவலையாக இருந்தாலும் சரி, அதிலிருந்து நீங்கக்கூடிய வழியை அல்லாஹ் ஏற்படுத்துகின்றான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். எவ்வளவு நேரம் தான் செல்ல போகின்றது இந்த இஸ்திக்ஃபாரை செய்வதற்கு? இரண்டாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய விடயம் என்னவென்றால், வாழ்க்கை நெருக்கடி, சகலவிதமான நெருக்கடியையும் விட்டு வெளியேறக்கூடிய பாதையை அல்லாஹ் காட்டுகின்றான். வாழ்க்கை நெருக்கடி இல்லாத மனிதர்கள் யார் இருக்கின்றார்கள்? இந்த வாழ்க்கை நெருக்கடியை தாங்கிக் கொள்ள முடியாமல் எத்தனையோ பேர் தற்கொலை செய்து கொள்கின்றார்கள். இந்த இஸ்திக்ஃபாரை தொடர்ச்சியாக செய்யும் போது வாழ்க்கை நெருக்கடியை படிப்படியாக அல்லாஹ் குறைத்து நிம்மதியான வாழ்க்கையை வாழ வைப்பான். இந்த இஸ்திக்ஃபார் என்பது அனுபவபூர்வமான ஒரு அமல். இதை தொடர்ச்சியாக செய்யும் போது அல்லாஹ் எல்லா விதமான பிரச்சினைகளையும் இல்லாமல் செய்து விடுகின்றான். மூன்றாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நினையா புறத்திலிருந்து அல்லாஹ் அவர்களுக்கு ரிஸ்கை அளிப்பான் என்று கூறினார்கள். ரிஸ்க் என்பது உணவு மட்டும் கிடையாது, குடிநீர் மட்டும் கிடையாது. இதற்குள் உணவு, நீர், ஆடைகள் போன்றவற்றும் மனித வாழ்க்கைக்கு தேவையான சகல விடயங்களும் ரிஸ்க் என்ற வார்த்தைக்குள் வரும். அது சிறந்த மனைவியாக இருக்கலாம், சிறந்த கணவனாக இருக்கலாம், சிறந்த குழந்தைகளாக இருக்கலாம், சிறந்த வியாபாரமாக இருக்கலாம், உடல் ஆரோக்கியமாக இருக்கலாம், கடன் இல்லாத வாழ்க்கையாக இருக்கலாம், நோய் இல்லாத வாழ்க்கையாக இருக்கலாம். எல்லா விடயமும் இந்த ரிஸ்க் என்ற வார்த்தைக்குள் உள்ளடங்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நினையா புறத்தால் அல்லாஹ் அவர்களுடைய சகல தேவைகளையும் நிறைவேற்றுவான் என்று. அப்படியான ஒரு அமலாக இது இருக்கின்றது. அனுபவபூர்வமான அமல். கட்டாயம் இதை இன்றிலிருந்து செய்வதற்கு முயற்சி செய்யுங்கள். ஒவ்வொரு நாளும் தஹஜ்ஜத்துடைய நேரத்திலே தஹஜ்ஜத் தொழுகையை தொழுததற்கு பிறகு அதே இடத்தில் அமர்ந்து ஐநூறு தடவை அஸ்தாஃபிருல்லாஹ் அல்லது ரப்பிஹ் ஃபிர்லி, லாஹிலாஹ இல்லா அன்த சுபஹானக இன்னி குன்தும் மினத் ஸாலிமீன், லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ். இவ்வாறு ஏதாவது ஒரு வார்த்தையை நாவுக்கு பழக்கமாக்கிக் கொள்ளுங்கள். அந்த இஸ்திக்ஃபாரை அதே இடத்தில் அமர்ந்து ஐநூறு தடவை கூறுங்கள். நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் எந்த அளவுக்கு மாற்றங்கள் ஏற்படுகின்றது என்பதை நீங்களே உணர்வீர்கள். அல்லாஹ் சுபுஹானஹு தஆலா நம்முடைய பிரச்சனைகளை அடியோடு இல்லாமல் ஆக்குவான். நம்முடைய கடன் தொல்லைகள் அடியோடு இல்லாமல் செய்து விடுகின்றான். அது மட்டுமல்லாமல் நினையா புறத்தால் நம்முடைய தேவைகளை அல்லாஹ் நிறைவேற்றி வைக்கின்றான். இதைவிட நமக்கு வேறு ஏதும் தேவையுண்டா? இல்லவே இல்லை. நாம் இன்று படைப்பினங்களிடத்திலே நம்முடைய தேவைகளை கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். அல்லாஹ் கோபப்படுகின்றான். திர்மிதியில் ஒரு ஹதீஸ் வருகின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யார் அல்லாஹ்விடம் கேட்கவில்லையோ அவருடன் அல்லாஹ் கோபப்படுகின்றான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நாம் கேட்பதற்கு அல்லாஹ் மட்டுமே பொருத்தமானவன். அதனால் இந்த அமலை வாழ்க்கையிலேயே தொடர்ச்சியாக செய்ய முயற்சி செய்யுங்கள். ஆகவே நம் வாழ்க்கையை சிறந்த முறையில் அமைத்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன். இன்ஷா அல்லாஹ் இந்த பதிவானது உங்களுக்கு பயனுள்ளதாக இருப்பின் அல்ஹம்துலில்லாஹ் என்று கமெண்ட் செய்யுங்கள். மேலும் உங்களுடைய மேலான துஆக்களில் என்னையும் சேர்த்துக் கொள்ளுங்கள். இன்ஷா அல்லாஹ் மற்றுமொரு பதிவில் சந்திப்போம்.